Govinda Jaya Govinda Jaya Govinda Jaya Govinda.
செடியாய வல்வினை தீர்க்கும் பெருமானே நெடியானே வேங்கடவா, உன் கோவிலின் வாசலில் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்த உன் பவழவாய் காண்பேனேன் என்பது போல அடியார்களும் தேவர்களும் எம்பெருமானுடைய தரிசனத்துக்காக, இந்த திருவேங்கடமுடையானுடைய தரிசனத்துக்காக காத்துருக்க பூலோக வைகுண்டமான இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல பாண்டுரங்க சுவாமியே சங்கு சக்கரங்களோடும் திருமார்பு லக்ஷ்மி ஸ்ரீரங்க மாலை சாத்திண்டு, இந்த வாரம் புது காசு மாலை சாத்திண்டு திருவேங்கடமுடையானாக திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி போல திவ்ய அலங்காரம். தாயார் மகாலட்சுமி ஸ்வரூபம், ருக்மணி தாயார் பத்மாவதி தாயாராக திவ்ய தரிசனம் கொடுக்கிறார். இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் திவ்ய தம்பதிகளாக மலைக்கு மேலே போய் சேவிக்க வேண்டிய திருவேங்கடமுடையானையும் மலை இறங்கி தரிசிக்க வேண்டிய பத்மாவதி தாயாரையும் ஒரே கர்ப்ப கிரகத்தில் கல்யாண திருக்கோலத்தில் இந்த புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை நாம் சேவிக்கக்கூடிய பாக்கியம். உற்சவர் கோவிந்தராஜ பெருமாள் கருடோத்சவத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணவல்ல கோவிந்தன். குருஜி ஆராதனை பண்ண பாண்டுரங்கன் ருக்மணி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எம்பெருமானையும் தாயாரையும் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. புது பட்டு வஸ்திரங்கள் சாத்திண்டு திவ்யமா நமக்கு சேவை சாதிக்கிறார். ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. ஜெய் குருஜி.
விட்டலா ஹரி விட்டலா ஹரி விட்டலா.